ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் பிளான்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோஸ் பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சார் எனக்கு வந்து காம்போ ஆஃபர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எத்தனை வெரைட்டி இருக்குன்றது தெரிஞ்சிக்க முடியும். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு 45 வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் 60 ருபீஸில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டிஷன் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 பிளான்ட் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் 60 ரூபாய் வந்து நாங்கள் பிளான்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் எஸ்டி கொரியராக இல்லை ப்ரொஃபஷனல் கொரியர்லையோ இல்லை எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்லையோ நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து கம்பல்சரி 6 பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து நீங்கள் எந்த பிளான்ட் எடுத்தாலும் ஜஸ்ட்டு 60 ருபீஸ் தான். அதனால உங்களுக்கு நீங்கள் எந்த பிளான்ட் வேணும் அப்படின்றத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் டெக்ஸ்ட்டோ நீங்கள் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 2 டேஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் எதிர்பார்க்குறத விட எல்லா வெரைட்டிஸுமே மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஒரு 45 வெரைட்டிஸ் ரோஸ் பிளான்ட்ஸு ஜஸ்ட்டு 60 ருபீஸில் கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு என்ன கொரியரு அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு எஸ்டி கொரியர் இல்லை ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அட்ரஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன பிளான்ட்ன்றதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பேமெண்ட் எவ்வளோன்றதை இன்டிமேட் பண்ணுவோம். கொரியர் சார்ஜ் வித் பிளான்ட் சார்ஜும். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா ஓகே, நாங்கள் உங்களுக்கான பிளான்ட்டு ஜஸ்ட்டு 2 to 3 டேஸில் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவோம். எஸ்டி கொரியர் ஒரு நாளும் ப்ரொஃபஷனல் கொரியர் ஒரு நாளும் அனுப்புவோம். எம்எஸ்எஸ் வந்து மேக்ஸிமம் அடுத்த நாளே கூட நாங்கள் அனுப்பிடுவோம். அதனால உங்களுக்கு முக்கியமாக என்ன பிளான்ட் வேணும் அப்புறம் என்ன கொரியரில் வேணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணி நீங்கள் பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்குது கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபர் ஆனது பிளான்ட் உள்ளே இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். அதனால் பிளான்ட் இல்லைன்னா நம்ம ஸ்டாக் இல்லைன்னு அறிவிச்சிடுவோம். அதனால் ஒரு சில பிளான்ட் இல்லைனாலும் சிரமமாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ட்டு நீங்கள் இந்த ஆஃபரை பயன்படுத்தி வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெரைட்டி எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பட்டிங் போட்ட பிளான்ட்ஸ் தான். 5 லிட்டர் பேக்கில் இருக்குது. ரொம்பவே குவாலிட்டியாக நல்லா தரமான செடிகளாக ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட்ஸ் வேணாலும் நீங்கள் இதில் இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். முக்கியமாக என்ன கொரியருன்றதை இன்ஃபார்ம் பண்ணணும். நிறைய பேர் பேமெண்ட் பண்ணிடுவாங்க, அட்ரஸ் அனுப்புவாங்க, பட் பேர் கூட இல்லாமல் அனுப்பிடுவாங்க. அதனால நம்ம வந்து நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ நாங்கள் அதன்படி நாங்கள் அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் கொரியர் வரலை, ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு சில பேர் அட்ரஸ் கொடுக்காதனால பிளான்ட் அனுப்புறதுக்கும் லேட் ஆகும். ஆனால் நம்ம பார்த்துட்டு உங்கள்கிட்ட அட்ரஸ் கேட்கணும். ஒரு சில பேர் அட்ரஸ் அனுப்பிடுவாங்க. நீங்கள் எத்தனை டைம் ஆர்டர் பண்ணாலுமே, நீங்கள் எந்த நர்சரியில் ஆர்டர் பண்ணாலுமே முக்கியமாக நீங்கள் இந்த கொரியரில் இந்த பிளான்ட் ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் எல்லாருக்குமே. முக்கியமாக அட்ரஸ் வந்து உடனே உடனே நீங்கள் ஃபார்வர்டு பண்ணும்போது, ஏன்னா எல்லாருக்குமே வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க. பட் ஒரு சில டைம் எல்லாருக்குமே சிரமத்தை நம்ம ஏற்படுத்த முடியாது. நம்ம ஃபோன் ஒரு டைம் ஸ்டோரேஜ் இல்லைன்னு கூட நம்ம டெலீட் பண்ணிடுவோம். அதனால நீங்கள் பிளான்ட் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்பவும் அந்த அட்ரஸை சென்ட் பண்ணி விடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமான செடியாக இருக்கும். இதில் எந்த ஒரு குறைபாடுமே இருக்காதுங்க.
நீங்கள் என்ன கொரியர்ன்றதை இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோஸை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ஸோ நம்மளுடைய சேனலில் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிளான்ஸ் வேணும், அந்த பிளான்ஸை கார்டனிங் எப்படி மெயின்டைன் பண்ணணும், உங்களுக்கு கார்டனிங் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கார்டனை ஒரு ஃபோட்டோ எடுத்தோ இல்லை ஒரு வீடியோ எடுத்தோ கூட எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதில் இருக்கிற சஜஷன்ஸ், அதில் என்ன மிஸ்டேக் இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த ஒரு கார்டன் அமைக்கணும் அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் கூட ரொம்ப குறைஞ்ச செலவில் நீங்களே கூட கார்டன் அமைக்க முடியும். கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, நாங்கள் பிளான்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் கார்டன் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான ஐடியாஸை கூட நீங்கள் கேட்கலாம். ஸோ நாங்கள் எந்த ஒரு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரியில் எல்லா விதமான உரங்களும் தொட்டியும் செடிகளுமே கிடைக்குங்க. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு நர்சரி தேடிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு நம்பிக்கையான இடமா தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய நர்சரி உங்களுடைய நம்பிக்கைக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் என்ன மாதிரியான பிளான்ஸ் கேட்டாலுமே கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். எல்லா விதமான பிளான்ட்டும் ஒருத்தராலே ரெடி பண்ண முடியாதுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிளான்ஸ் ரெடி பண்ணலாம். மற்ற பிளான்ஸ் நம்ம வெளியில் தான் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சில பிளான்ஸ் நமக்கு வேகமாக கிடைக்கும், ஒரு சில பிளான்ஸ் புதுசாக இருக்கும், ஒரு சில பிளான்ஸ் கிடைக்காது. ஸோ நீங்கள் கார்டனிங் பண்ண போகிறோம் அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் கொட்டேஷனை நீங்கள் நம்மளுடைய கொட்டேஷனும் மேக்ஸிமம் வாங்கி வேறுடைய கொட்டேஷன் நீங்கள் மெர்ஜ் பண்ணி பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் என்ன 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 சொல்லியிருக்காங்க, ரெண்டுத்துக்கும் என்ன ரேட் அப்படின்றத நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அப்படி பார்க்குறப்போ கண்டிப்பாக நம்மளுடைய கொட்டேஷன் வந்து ரொம்ப உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நர்சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நர்சரி ஒரு நம்பிக்கையான நர்சரியாகவும் இருக்கும். உங்களுக்கு எல்லா விதமான பிளான்ட் வேணும்னாலும் நாங்கள் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். ஸோ நீங்கள் கார்டன் அமைச்சிட்டோம் இல்லை ஃபார்மர் பண்ணுறாங்கன்னா கூட அதுக்கு தேவையான மருந்துமே கூட நம்ம நிறைய பேர் கொடுத்துட்டு தான் வரோம். ஸோ ஃபார்மருமே வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஆஃபர் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 டேஸ் மட்டும்தான் இருக்கும் நண்பர்களே. நீங்கள் தேவைப்படுறவங்க அந்த பிளான்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி 2 to 3 டேஸ்க்கு அப்புறம் சென்ட் பண்ணுவோம். ஒரு சில காலதாமதம் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் வீக்கில் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ஸ் வேணுன்றதை நீங்கள் முன்னாடியே டிசைட் பண்ணிவிட்டு என்ன கொரியர்ன்றதை டிசைட் பண்ணிவிட்டு எஸ்டி கொரியர் ப்ரொபோஷ்னலாக இருந்தால் நீங்கள் அட்ரஸ் அனுப்பணும். ஃபுல் அட்ரஸும் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நேமு, உங்கள் ஊர், டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் பின்கோடு, மொபைல் நம்பரு. அதே எம்எஸ்எஸ் பார்சலாக இருந்ததுன்னா உங்கள் பேர், இந்த பார்சல் எந்த ஊருக்கு வரணும், மொபைல் நம்பர், இது மட்டும் இருந்தால் போதுங்க. முன்னாடியே நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிளான்ஸை வந்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணி தருவோம். ஓகேங்களா? Thank you.